ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி, மனோகர், விஜய், வெண்பா இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்படி பரிமாறிட்டு இருக்கும் போது நம்ம மல்லி வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நம்ம போயிட்டு ஒரு லாயரை பார்த்து பேசிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மல்லி என்ன சொல்கிற? அதுதான் எல்லாமே இப்போ தானே முடிஞ்சிருச்சு, லாயரெல்லாம் பார்த்து நம்ம விஜயெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம், திருப்பி எதுக்கு லாயரை பார்த்து பேசணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே நம்ம ரேணுகா அக்கா விஷயமா தாங்க. அவங்கள வந்து அவங்க இருக்காங்களே இப்போ உயிரோட, எப்படி என்ன அப்படின்ற விஷயத்த பார்த்து பேசினா எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க தான் இப்போ மனநிலை சரியில்லாமல் இருக்காங்களா ரேணுகா, அவங்கள வந்து நல்லா ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துட்டு அவங்க குணமாக்கிட்டு அவங்களே எல்லாம் உண்மையும் சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மனோகர். ஆனாலையும் பார்த்தீங்கன்னா விஜய், ஆ அதுதான் நல்ல, அதுதான் பெஸ்ட்டு, அவங்களே வந்து புரிஞ்சுப்பாங்க, சீக்கிரமாக சொல்லிடுவாங்க, வேணாம் விடு, உண்மை என்னென்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த, இதுக்கு போய் எதுக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்றாங்க. ஆஹா அதெல்லாம் முடியாது, நம்ம லாயரை போயிட்டு பார்த்து பேசினாதான் அவங்க எது கரெக்டு எது தப்புன்ற விஷயத்த சொல்லுவாங்க, நம்ம அதன்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மனோகர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ரேணுகாவை பற்றி அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் வந்து ரேணுகா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஒரு தழும்பு மாதிரி இருக்கும் அடையாளம். ஸோ அது இருந்தால் அவங்க தான் ரேணுகா சரின்னு சொல்லிட்டு போயிட்டு ரேணுகா கிட்ட போயிட்டு, ரேணுகா இந்தா உன் கை கூட பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஆஹா நான்லாம் என் கை தரமாட்டேன் அப்படின்றாங்க. நம்ம மனோகரே பார்த்தீங்கன்னா ரேணுகாவோட கையை பிடிச்சி அவங்களுடைய மணிக்கட்டு வரலான்னு பிடிச்சி பார்க்குறாங்க. தழும்பு இதில் எதுவுமே இல்லையே, ரேணுகாவுக்கு இருக்குமே அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. ஏய் கையை விடு, நீனா லூஸா, என் கையை எதுக்கு பிடிச்சி இழுக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரேணுகா கத்திட்டு, அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த டிவி ஸ்டாண்டான ஒரு கத்தி இருக்குது, தழும்பு தானே வேணும் உனக்கு, தழும்பு நான் போடுறேன் பாரு இப்போன்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் கையில் வந்து கத்தியால் தழும்பு போட பார்க்குறாங்க. அவங்க பயந்து போயிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி, விஜய், வெண்பா இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து ரேணுகா பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வெண்பா உள்ளே வரும்போது திடீர்னு போட்டுடுறாங்க, ஷாக் ஆயிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.